நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தங்கள் ஹதரத் அவர்கள் நம்முடைய மஜ்லிஸுக்கு தற்பொழுது வருகை தருகிறார்கள்.
नबी सलाम अलैका, या रसूल सलाम अलैका, या हबीब सलाम अलैका, सलावातुल्लाह अलैका, या नबी सलाम अलैका, या रसूल सलाम अलैका, या हबीब सलाम अलैका, सलावातुल्लाह अलैका। रहमतों के ताज वाले, दो जहां के राज वाले, अर्श की मेराज वाले, आसियों की लाज वाले, या नबी सलाम अलैका, या रसूल सलाम अलैका, या हबीब सलाम अलैका, सलावातुल्लाह अलैका। दिल को रास भी तुम ही हो, गम शनास भी तुम ही हो।
சங்கைமிகு கம்பம் அஷிஃபா ஸ்பிரிச்சுவல் கிளினிக்கினுடைய சங்கைமிகு உஸ்தாது பெருந்தகை மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் பீர் முகமது சதக்கி அல் உஸ்தாத் அவர்கள் நமக்கு மத்தியிலே வருகை தந்திருக்கிறார்கள். சங்கைக்குரிய உஸ்தாத் அவர்கள் இங்கே குழுமிருக்கின்ற நிறைய உலமாக்களுக்கு பாடம் போதித்த, அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை எங்களுடைய உள்ளத்தில் விதைத்த சங்கைமிகு உஸ்தாத் அவர்கள் அவர்கள் நமக்கு மத்தியிலே வருகை தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய வருகையை கபூல் செய்து அருள் புரிவானாக. அவருடைய வருகையின் மூலமாக அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முஹப்பத்தை நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹு தஆலா விதைத்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய ரிலாவை அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் யாவரையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. தற்பொழுது நம்முடைய இந்த நிகழ்விலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழை எடுத்துரைத்த சங்கைமிகு சகோதரர் உமர் ஷரீஃப் அவர்களுக்கு நமது வக்குஃப் வாரிய கல்லூரியினுடைய பேசிமாம் பெருந்தகை அவர்கள் ஒரு அன்பளிப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்பளிப்பை சங்கைமிகு தர்கா பள்ளியினுடைய உஸ்தாத் அவர்கள் தங்களுடைய திருக்கரத்தால் உமர் ஷரீஃப் அவர்களுக்கு வழங்குவார்கள். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை படிக்கிற பொழுது பெருமானாருடைய முஹப்பத் நம்முடைய உள்ளத்தில் நிறைவாக நிரம்புகிற பொழுது இது போன்ற அன்பளிப்புகளை வழங்குவது அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொருத்தம் அங்கு வந்ததற்கு அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சபைகளிலே இப்படி நிறைய புகழ் மாலைகளையும் அன்பளிப்புகளையும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய தர்கா பள்ளியினுடைய பேசிமாம் பெருந்தகை ஹதரத் அவர்கள் சொன்னது போல உருவத்துபுரம் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய சபைகளுக்கு வரும்பொழுதெல்லாம் பெருமானார் இப்படி சொல்வார்கள், உருவத்துபுரம் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தோற்றத்தை கொண்டவர்கள், அவருடைய திருமுகமும் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய திருமுகமும் ஒன்றாக இருக்கும், ஒப்பாக இருக்கும் என்பதாக புகழ்வார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபியின் புகழை எதிரிகளின் காதுகளுக்கு எட்டச் செய்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முபாரக்கான மேல் அங்கியை எடுத்து ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அணிவித்து அழகு பார்ப்பார்கள். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் பெருமானாருடைய சபையிலே மகிழ்ச்சியோடு நடந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே தற்பொழுது நமது அஜீஸ் வாஹிதார் அவர்கள் அன்பளிப்பை வழங்கி மகிழ்வித்திருக்கிறார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்ஹம்துலில்லாஹ். சபைக்கு நிறைய உலமாக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மதுரை மாநகரத்திலே சேவையாற்றக்கூடிய உலமா பெருமக்கள், வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உலமா உலமா பெருமக்கள், இப்படி நிறைய உலமாக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஜமாத்தார்கள், அனைத்து ஜமாத்தார்களும் எங்களை குழுமியிருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்பதிலே பெரும் மகிழ்வை நாங்கள் அடைகிறோம். அல்லாஹு தாலா அவங்களுடைய வருகையெல்லாம் கபூல் செய்து இந்த வருகைகளை அல்லாஹ் ஜன்னஷானஹு தாலா இம்மை மறுமையினுடைய அல்லாஹ்வின் பொருத்தத்தை தருவதற்கு காரணமாக ஆக்கியல் புரிவானாக. நிகழ்வின் தொடர்ச்சியாக அன்பு சகோதரர் மௌலவி அல் ஹாஃபில் முகமது ஃபாதில் நாஃபி சென்னையிலே அவர்கள் சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மதுரையினுடைய மண்ணை சார்ந்தவர்கள். அவர்கள் நமக்கு மத்தியிலே சில மணித்துளைகள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
فإن من جودك دنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا وسندنا وشفينا ومرشدنا ومربنا ووسيلتنا وقرة أعيننا محمد رسول الله شفيع المذنبين وعلى آله وصحبه أجمعين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا شفيع المذنبين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبالغوث الأعظم محي الدين شيخ عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். சலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமைநாதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், கர்பலா சுஹதாக்கள், இமாம்கள், வலிமார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, ஒரு அருமையான நிகழ்வு, அற்புதமான ஒரு சபையிலே எனது ஆசிரியருடைய உரையினை கேட்பதற்காகவும் என்னுடைய நண்பரின் பேச்சை கேட்பதற்காகவும் வருகை தந்தேன்.
திடீரென்று சில பேச்சுக்களை பேச கூறுவதால் உங்களுக்கு முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். பெரும் பெரும் ஜாம்பவான்கள் வீற்றிருக்கிற இந்த சபையில் இந்த சிறியவன் சில கருத்துக்களை மாத்திரம் நான் எடுத்து சொல்லுவதற்கு ஆசைப்படுகிறேன். அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, பொதுவாக ஒரு கருத்து என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த நேசம் என்பது அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு மாத்திரமே கொடுக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெகுமதி. எல்லாமே உலகத்தில் கிடைச்சிரும். ஆனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நேசம் அல்லாஹ் தனது படைப்பிலேயே தான் நேசிக்கிற ஒருவருக்கு மட்டும்தான் கொடுப்பான். சைதுனா பீரப்பா ரதியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகத்துடைய பிறப்பினை பற்றி பல்வேறு கவிதைகளை பாடிக்கொண்டே வருகிறார்கள். குறுகிய நேரத்தில் அவையை அனைத்தையும் சொல்லி தமிழாக்கம் செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு புலவர் உட்கார்ந்திருக்காரு. பாடிக்கொண்டே வரக்கூடிய பீரப்பா ஒரு நேரத்தில் தடுமாறி நின்று இந்த ஆஷிக்கீன்களுக்கு, உம்மத்தே முஹம்மதியாவிற்கு ஒரு உச்சக்கட்டமான சில கருத்துக்களை கூறுகிறார்கள். அந்த வார்த்தைகளை நான் சொல்லவில்லை, கருத்தை மாத்திரம் கூறுகிறேன். ஒரு மூமினுக்கு ஆயிரம் வருடங்கள் கொடுக்கப்பட்டு அந்த ஆயிரம் வருடங்கள் முழுவதுமாக அவர் தொழுகையில் கழித்து அல்லாஹுடைய இபாதத்திலேயே வாழ்க்கையினை அவர் கழித்தாலும் அல்லாஹுடைய ரசூலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த உம்மத்திலே, அதுவும் பெருமானாரை நேசிக்கக்கூடிய அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்துடைய கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்தது பிறக்கச் செய்ததற்கு ஈடான நன்றியினை அவர் ஒரு காலம் செய்ய முடியாது என்று பீரப்பா பாடி கவிதையினை முடிக்கிறார். ஒரு அற்புதமான வாய்ப்பை, அற்புதமான ஒரு நெறிமுறையினை அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தி என்ற பாரம்பரியத்தினை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறதுக்கான பின்னணி என்னன்னா, உலகத்திலேயே சுவனவாதி என்ற பட்டியலோடு பட்டயத்தோடு நாம் வலம் வருகிறோம். வேற எந்த விஷயத்தை சொல்ல முடியாது. பொதுவா அரபியில ஒரு பழமொழி இருக்கு, மனுஷன் என்ன யோசிக்கிறானோ, மனுஷன் எதை நினைக்கிறானோ அதை தான் மீண்டும் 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 உச்சரிப்பான். நாம் ரசூலுடைய ஆஷிக்கின்கள். நின்றால் ரசூல், அமர்ந்தால் ரசூல், படுத்தால் ரசூல், எங்களுடைய நாடி நரம்புகள் முழுவதுமாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசம் கலந்திருக்கு. ரசூலுக்கு அருகாமையில் யாரெல்லாம் செல்லுகிறார்களோ அந்த ரசூல் என்ற மிகப்பெரிய பேரொளியுடைய அந்த சுடர்களை தனது உள்ளுக்குள்ளே ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா நூறாக உலகத்தில் வந்த அந்த நூருல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் செல்லக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த நூறில் தன்னை ஐக்கியமாக ஆக்கிக் கொள்வார்கள். அதற்கு தான் சையதுனா ஆலா ஹஸ்ரத் ஃபாசிலை பரேல்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடுவார்கள், சமக் துஜ்சே பாத்தே சப் பானே வாலே மேரா தில் பி சம்கா தே சம்கானே வாலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ற பிரகாசிக்கிற ஒளிக்கு பக்கத்துல யாரெல்லாம் சென்றார்களோ அவர்களும் பேரொளியா மாறிட்டாங்க. அல்லாஹுடைய ரசூல் அப்படி ஒரு ஒரு பிரகாசத்துடைய உச்சகட்டமாக உலகத்திற்கு வருகை தந்தவர். எனவே நாயகத்தை நேசிக்கக்கூடிய ஆஷிக்குர் ரசூலான நாங்கள் அல்லாஹுடைய ரசூலை பாடுவோம், பேசுவோம், பெருமானாரை பற்றி நினைத்து கொண்டே இருப்போம். நீ சொல்ற மௌலூது என்பது மதுவை விட கேடு கெட்டதுன்னு அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இதுல ஒரு விஷயத்தை நாம் நினைவில் கொள்ளணும். ஹதீஸ்ல வருகிறது, சொர்க்கத்துல மது கொடுக்கப்படும். அந்த மது உலகத்துடைய போதையில் இருக்காது. சரியான மதுவுடைய போதையினை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபா பெருமக்களை போய் பார்க்கலாம். ரசூல் உமிழக்கூடிய உமிழ் நீர் கூட ஒரு சஹாபியுடைய கையில் தான் படுமே தவிர அது தரையில் படாது. அதுதான் இஷ்குடைய உச்சகட்டம். நாயகத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நேசம் என்ற உச்சகட்டமான போதை சஹாபா பெருமக்களுக்கு இருந்துச்சு. நீ நினைக்கிற இந்த கலப்படமான கேவலமான புத்தியினை மழுங்க செய்யக்கூடிய போதை இல்லை. அல்லாஹ் என்ற மிகப்பெரிய ஜுவாலையினை தனக்குள் கொண்டு வரக்கூடிய வழி என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கேட்டு தாங்கிறத சஹாபா பெருமக்கள் சத்தியமாக உணர்ந்திருந்தாங்க. இந்த ரசூல்ங்கிற பிம்பம் இல்லைனா, இந்த ரசூல்ங்கிற வாசல் இல்லைனா அல்லாஹ்வும் கிடைக்காது, இஸ்லாமும் கிடைக்காது, குர்ஆனும் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. எனவே சஹாபா பெருமக்களுடைய உள்ளங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இஷ்கு என்னும் உச்சகட்ட முஹப்பத்து எந்த அளவுக்கு இருந்துச்சு. நீ இன்னைக்கு ரசூலுடைய அந்த மௌலூதை மதுவோட ஒப்பீடு செய்கிற, உலகத்துடைய ஒட்டுமொத்த மதுக்களும் தோற்று போகக்கூடிய அளவுக்கு சஹாபாக்களுடைய அந்த உச்சக்கட்ட இஷ்கு இருந்துச்சு.
எந்த மது தடுக்க முடியும்? மது தடை செய்யக்கூடிய வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற போது தெரிகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது சஹாபியை ஒரு சஹாபியினை அழைத்து இன்றிலிருந்து மது ஹராம் என்று சொல்லிட்டாங்க. நீ இருந்தனா ரெண்டு பெக்க உள்ளக்க இறக்கியிருப்ப. ஆனா வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஹதீஸுக்களை வல்லுநர்கள் எழுதுகிறார்கள், எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினை சஹாபாக்கள் உச்சகட்டமாக நேசித்தார்கள் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய சான்று என்ன தெரியுமா? மது ஹராம் மன்னர் நபி சொல்லிட்டாங்க. ஒரு தூதர் வர்றாங்க, மது குடிச்சிட்டு இருக்கிற சபையில சஹாபா பெருமக்கள் மொத்தமாக ஒரு வீட்டிலே மதுவுடைய அந்த விருந்து நடக்கிறது. அந்த இடத்திலே ஒரு தூதுவர் வந்து கூறுகிறார், அல்லாஹ்வுடைய ரசூல் இன்றிலிருந்து மதுவினை ஹராமாக ஆக்கிவிட்டார்கள் என்று ஹதீசுக்களை வல்லுநர்கள் எழுதுகிறார்கள். கையில ஊத்தி குடிப்பதற்கு பக்கத்தில் சென்ற நபர்கள் அந்த அந்த மதுவுடைய கோப்பையினை தூக்கி வீசிவிட்டு, என்னுடைய ஹபீப் தடை சென்றதற்கு பிறகு நான் இதை எனது வாயில் ஒரு சொட்டை கூட நான் ஏற்ற மாட்டேன் என்று தூக்கி வீசியவர்கள் சஹாபாக்கள். எந்த அளவுக்கு வரலாற்றில் எழுதுகிறார்கள் என்றால், வாயில் ஊற்றப்பட்ட மதுவினை தொண்டை குழியில் இறங்கிவிடக் கூடாது என்பதற்காக தனது கழுத்திலே கையை வைத்து அமுக்கிக் கொண்டு வாயில் இருந்த மதுவினை கீழே ஊற்றிவிட்டு, நாயகமே உங்களுடைய உத்தரவை நாங்கள் அடிபணிகிறோம், சமிஅனா வ அத்அனா என்று நின்றவர்கள் சஹாபாக்கள். நீ போதை தர்ற வரைக்கும் குடிச்சுக்கலான்னு ஃபத்வா கொடுத்தவன் தானே நீ? போதை வர்ற வரைக்கும் மது குடிக்கலாம், போதை வந்துருச்சுன்னு இருந்தால் மதுவை தடை செஞ்சிடலாம். இவர்களுடைய கடந்த காலத்துடைய கட்டுக்கதைகளுடைய ஃபத்வாக்கள்ல இந்த ஃபத்வா ஒரு ஃபத்வா. அப்ப யாரு சஹாபாக்களை பின்பற்றுகிறார்கள், யாரு உச்சக்கட்டத்துடைய இஷ்கில் இருக்கிறார்கள் என்ற அந்த மிகப்பெரிய உண்மையினை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய ரசூலை உயிருக்கு உயிராக, உயிரை விட அதிகமாக நேசித்த அந்த பாரம்பரியமிக்க அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்துடைய அந்த சஹாபாக்களுடைய வம்சத்தை பார்க்கலாம். அவங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. வரலாற்றில் ரொம்ப படித்து பார்த்தால் அழுகையாக ரொம்ப வருத்தமான நிறைய சம்பவங்கள் இருக்கு. சில சஹாபா பெருமக்கள் ஜனாசாவுடைய நேரத்தில் கஃன் செய்வதற்கு ஒரே ஒரு துணி தான் இருக்கும். சையதுனா அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு முன்னால் தான் பட்ட சிரமங்களை கஷ்டங்களை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லுவாங்க, எங்களை நிறைய நபர்கள் இறந்தார்கள், ஜனாசாவுடைய நேரத்தில் ஒரே ஒரு துணி மாத்திரம் இருக்கும், அதை மேலே இழுத்தால் கீழே தொடை பகுதி தெரியும், கீழே இழுத்தால் மேல் உடம்பு தெரியும். அந்த அளவுக்கு வறுமையில் இருந்த சஹாபா பெருமக்களை உலகத்துடைய எந்த சிந்தனைகளும் மாற்றவில்லை.
அவர்களுடைய சிந்தனையில் முழுக்க முழுக்க இருந்த ஒரே ஒரு சிந்தனை, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விரலசைவிலே வந்து நின்று பெருமானாருடைய பேச்சினை கேட்பதற்கு தங்களின் உயிரினை கொடுப்பதற்கு தியாகமாக இருந்த அந்த பாரம்பரியம், அந்த சிந்தனை மட்டும்தான் சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு. உலகத்துடைய எல்லா மதுவும் தோத்துரும். அப்படிப்பட்ட ஒரு உச்சகட்டத்துடைய முஹப்பத்துல தான் சஹாபாக்கள் இருந்தாங்க. அப்படி இருந்ததால தான் அவர்களால் அப்படி இருந்து முடிந்துருச்சு. எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, என்னுடைய ஆசிரியருடைய உரையினை கேட்பதற்கு வந்தேன். என்னுடைய ஆசிரியர் வருகை தருகிறார்கள். அல்லாஹுடைய ரசூலை அதிகமாக நேசித்து பெருமானாருடைய முஹப்பத்திலே முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய நல்வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கொடுத்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாம்.